ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இஞ்சி துவையல் தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் இஞ்சி துவையல் செஞ்சு பாருங்கள், செம்ம காரசாரமாக இருக்கும். வாங்க ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த துவையல் வந்து பார்த்திங்கன்னா டைஜஸ்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இதை சாப்பிட்டா சரியாயிடும். அதுவும் இல்லாமல் பசியை வந்து தூண்டும். இந்த துவையலை வந்து அனைத்து விதமான சாப்பாட்டுக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா 4 இஞ்சை வந்து நறுக்கி எடுத்துக்கோங்க, 2 முழு பூண்டு, 7 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது துவையலுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா 7 காஞ்ச மிளகாவை இதில் சேர்த்துடலாம். காஞ்ச மிளகாவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம 2 முழு பூண்டை வந்துட்டு தோல் உரித்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கோல்டன் கலர் வளர அளவுக்கு வந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க பூண்டை. இதில் கொஞ்சமாக வந்துட்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க. புளி சேர்க்கறதால துவையல் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கோங்க. நறுக்கி வச்ச இஞ்சி இதில் சேர்த்துக்கோங்க. சிம்பிளான மெத்தடில் இந்த துவையலை நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாக காரசாரமாக இந்த துவையல் வரும். ஸோ இந்த துவையல் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து இதில் நம்ம உப்பை கடைசியாக நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சமாக இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டு கலந்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு வந்துட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக நல்லா வதக்கி விட்டு எடுத்தால் தான் நம்மளுக்கு துவையல் வந்து கெட்டு போகாது சீக்கிரத்தில். இதை நம்ம வந்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த துவையலை வந்துட்டு நம்ம ஒரு 3 4 5 நாளுக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. புளி வைக்கிறதால நமக்கு சீக்கிரமாக கெட்டு போகாது. ஸோ அவ்வளோதான் வந்துட்டு நமக்கு துவையல் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம் நம்ம. ஸோ எப்பயும் போல் நம்ம வந்துட்டு எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்து நம்ம வந்துட்டு அரைச்சி வச்ச விழுதை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா சீக்கிரத்தில் கெட்டு போகாது. ஸோ நம்ம துவையல் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு எண்ணெய் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்துட்டு வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. துவையல் ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம அட்டகாசமாக காரசாரமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.